ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என் அழகான தங்கமே, வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்துவிட்டது என்பதற்காக வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்பது அர்த்தம் அல்ல. வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். அதில் முக்கியமான மாற்றங்கள் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையிலும் வந்து குடியேறும். நீ எதற்கெடுத்தாலும் கலங்கி நிற்காமல் நம் வாழ்க்கையில் ஒரு புதியதொரு உதயங்கள் வரும், புதியதொரு மாற்றங்கள் வரும் என்று நீ நம்பு. நீ இன்றைய நாள் மிக மிக மோசமாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு இருந்தாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று ஒரு நாளும் இருக்காது. அதற்கு பதிலாக நீ ஒன்றே ஒன்று நினைத்துக்கொள், நம் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நமக்கு பிடித்தது போல நம்முடைய தெய்வம் ஆனது நம் வாழ்க்கையை திருப்தியாக அமைத்து கொடுக்கும் என்று நம்பு. இன்றைய நாள் மோசமாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் மோசமாகத்தான் இருக்கும் என்பது எப்பொழுதும் இல்லைதானே? அதற்கு பதிலாக வாழ்க்கையில் தெய்வங்கள் உங்களுக்காக நிறைய விஷயங்கள் மாற்றுவதற்காக காத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது தேவைதானே? எப்பொழுது என் வார்த்தையை நம்ப போகிறீர்கள்? நீங்கள் என்னிடம் ஒவ்வொரு நாளும் கேட்கிறீர்கள், என் வாழ்க்கை மாறுமா மாறுமா என்று. நானும் மாறும் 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 என்கின்றேன். ஆனால் நீங்கள் அந்த நிமிஷம் கேட்கிறீர்கள், அதற்கு பிறகு அந்த ஒரு விஷயத்தையே மறந்து விடுகிறீர்கள். நான் உங்களுக்கு என்ன விஷயத்தை சொல்கிறேன், ஏது விஷயத்தை சொல்கிறேன், உங்களுக்கு நான் நல்லதுதான் செய்வேனா மாட்டேனா என்ற எல்லா விஷயத்தையும் மறந்துவிட்டு கவலைகளோடு இருக்கிறீர்கள். கவலைகளோடு ஒரு நாளும் இருக்காதீர்கள். அது உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் நிம்மதி என்ற ஒன்றை கொடுக்காது. அதற்கு பதிலாக நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய Sai, நம்முடைய குலதெய்வம் நம்மளை நல்வழிதான் படுத்தும். நம்மை ஒரு நாளும் தவறான வழிக்கு அழைத்து செல்லாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யோகத்தோடு வாழும் குழந்தைகள். இப்பொழுது யோகம் இல்லை என்பதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காலத்திலேயும் யோகம் என்ற ஒன்று வரவே வராது என்று நினைக்காதீர்கள். யோகம் என்ற ஒன்று கூடிய விரைவிலேயே வரும். அது இப்பொழுது வேண்டுமானால் உங்களுடைய வாழ்க்கையில் கசப்பான விஷயத்தை தரலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் இன்பமான ஒரு எதிர்காலத்தை பார்க்கும். பல பேர் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து ஒரு வார்த்தையை அடிக்கடி உபயோகப்படுத்தி இருக்கலாம், படுத்தி இருக்கலாம் என்ன படித்து இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீ இன்னமுமா தெய்வத்தை வணங்குகிறாய்? தெய்வம் என்ன உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன செய்து கொடுத்து கொண்டா இருக்கிறது? தெய்வம்தான் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்து கொடுப்பது இல்லையே, நீ எதற்காக தெய்வத்தை நம்புகிறாய் என்று ஏகப்பட்ட குழப்பத்தை உன்னுடைய மனதுக்குள் புகுத்துகிறார்கள். ஆனால் நீ எல்லா விஷயத்திலேயும் அமைதியாகத்தான் போய்க்கொண்டு இருக்கிறாய். ஏன் என் வாழ்க்கை மாறுமே? ஏன் என் வாழ்க்கை எப்பொழுதும் சரியாகுமே? என் வாழ்க்கை அமோகமாக இருக்குமே என்று நீ நினைக்கிறாய். தங்க குழந்தையே, நீ என்ன நினைக்கிறாயோ இப்பொழுது நீ என்ன நினைக்கிறாயோ அது நடக்கும். எல்லா பொழுதுகளிலேயும் உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாகவும் உன்னுடைய வாழ்க்கை அற்புதமாகவும் நடக்கும். நீங்கள் பொறுமையோடு உங்களுடைய வாழ்வில் இனி வரும் காலத்தில் நிம்மதிகளை கொடுப்பேன். ஒரு இடத்தில் கூட உங்களுடைய வாழ்க்கையில் தொந்தரவு என்ற ஒன்றை இந்த Sai கொடுக்க மாட்டேன். அமைதி மற்றும் யோகம் எல்லாமும் உங்களுடைய வாழ்க்கையில் தானாக வந்து சேரும். நீங்கள் இன்று நினைக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் நமக்காக கிடைக்கவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் இன்றும் என்றும் உங்களுக்கு கூறும் ஒரே ஒரு விஷயம், எவ்விதத்திலேயும் கவலை கொள்ளாதீர்கள். எவ்விதத்திலேயும் உங்களுக்கான தேவைகள் உங்களுக்கு சரியாக கிடைத்து கொண்டு தான் இருக்கும். பல பேருக்கு மத்தியில் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் குழம்பிதான் நிற்கிறீர்கள். என்ன வாழ்க்கை இது, என்னதான் நடக்கிறது, எதுவுமே புரியவில்லையே என்று கலங்கிதான் நிற்கிறீர்கள். கலங்கி நிற்க வேண்டிய அவசியங்கள் ஒரு நாளும் இல்லை. யாருமே இல்லை என்றால் நீங்கள் கவலைப்படலாம், உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து பயப்படலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலும் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு பொழுதிலும் உங்களுக்கு தேவையான வளத்தையும் உங்களுக்கு தேவையான யோகத்தையும் நானே தருகிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதற்காக கலங்கி நிற்க வேண்டும் என் கண்மணி? யோசித்து பாருங்கள், நீங்கள் எவ்வளவு பெரிய நல்ல பிள்ளைகள் என்று நீங்கள் கொஞ்சமாவது யோசித்து முடிவெடுங்கள். நீங்கள் சில சமயத்தில் சில நேரத்தில் யோசிக்காமல் முடிவெடுப்பதினால் எவ்வளவு பெரிய தப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது பார்த்தீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் அதை நன்றாக நீங்கள் எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதுதான் எனக்கு புரியவே இல்லை. சில சமயத்தில் நான் உங்களுக்கு அடிக்கடி ஒரு விஷயத்தை மட்டும் கூறுவேன், நீங்கள் செய்வது சரியில்லை என்று. அது எப்பொழுது எல்லாம் நான் சொல்கிறேனோ அப்பொழுது எல்லாம் நீங்கள் சில விஷயத்தை திருத்திக் கொள்ளும் பொழுது அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். அதுவே சில நேரத்தில் நீங்கள் அலட்சியங்களை காட்டும் பொழுது பெரிய விஷயத்தில் போய் மாட்டி தவிக்கிறீர்கள். அதனால்தான் சொல்கிறேன், எதையும் போட்டு எப்பொழுதும் குழப்பிக்கொள்ளாதீர்கள் என்று.
இங்கு நிறைய பேர் குழப்பி தவித்தால் வாழ்க்கையில் சிதறல்கள் தான் வரும். நீங்கள் சிதறல்களை பார்த்துவிட்டு, நீங்கள் சிதறல்களாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துவிட்டு, தெய்வம்தான் எனக்கு இப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் செய்கிறது, தெய்வம்தான் எனக்கு மன உளைச்சல்களை கொடுக்கிறது என்று சொன்னால் என்ன செய்ய முடியும்? கண்மணி, நீ என்றுமே நலமாகவும் வளமாகவும் எல்லா விதத்திலேயும் யோகமான பிள்ளையாகவும் இருக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயமாக ஜெயிப்பது உறுதி. இன்றைய காலகட்டத்தில் உன்னை நிறைய பேர் நீ தோற்று விடுவாய் என்ற ஒரு நினைப்பிலேயே இருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய ஜாதகமும் சரி, என்னுடைய கையில் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையும் சரி, என்றுமே நீ தோற்று போவது போல எனக்கு காட்டவில்லையே அம்மா. மற்றவர்கள் நினைப்பார்கள், அவரவர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைகள் இல்லை, அடுத்தவன் வீணா போக வேண்டும், அது மட்டும்தான் எண்ணமே. நான் அடுத்தவன் வாழ்க்கை எப்படி போனால் என்னவென்று விட்டு போனால் நல்லது. அவனவன் நினைப்பது நான் நன்றாக இருக்கக்கூடாது என்றால் அவனும் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பது எவ்வளவு பெரிய தப்பான ஒரு விஷயம். அப்படித்தான் இங்கு எல் பாதி பேர் நினைக்கிறார்கள். நீ யாரெல்லாம் உறவு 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 என்று நினைக்கிறாயோ அவர்கள் அனைவரும் உன்னை உறவுகளாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அவரவர்கள் எல்லோரும் சுயநலமாக இருக்கிறார்கள், சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை பக்கத்தில் வைத்துக் கொள்வதும் பக்கத்தில் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் உன் கையில்தான் இருக்கிறது. சில நேரத்தில் சிலரை அடையாளம் காட்டலாம். அந்த அடையாளங்களை புரிந்து கொண்டு அவரவர்களை ஒதுக்குவது உன் கையில்தான் உள்ளது. நீ எப்பொழுதுமே தெளிவான பிள்ளைதான். ஆனால் சில சமயத்தில் தெளிவில்லாமல் அல்லவா இருக்கிறாய், தெளிவில்லாமல் இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் உன்னுடைய வாழ்வில் நீ நம்பிக்கையாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னை நீயே மற்றவரிடம் விட்டு கொடுக்காமல் எல்லாம் உனக்கு தெரியும். அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் நீ வெற்றி அடைவாய். எல்லா விஷயத்திலேயும் உன் வாழ்க்கை யோகமாகத்தான் இருக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் பேருக்கு பதில் சொல்ல வேண்டுமோ என்றெல்லாம் நினைக்காதே. யாருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டும் என்ற இடத்தில் இல்லை. நீ எப்பொழுதும் என் பிள்ளைதான். கவலையின்றி சந்தோஷமாக இரு. நலம் வளம் யோகம் கிடைக்கும். ஓம் சாய்ராம்.